பாஜக அதிமுகவின் பி டீமாக கமலஹாசன் செயல்படுவதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். நியூஸ் செவன் தமிழின் வியூகம் நிகழ்ச்சியில் கமல் குறித்த கேள்விக்கு பதிலளித்த கே.பாலகிருஷ்ணன், பாஜக அதிமுக கட்சிகளுக்கு எதிரான வாக்குகள் திமுக கூட்டணிக்கு கிடைக்க விடாமல் தடுப்பதே கமலின் நோக்கம் என தெரிவித்தார்.
சமீபத்துல கமல் கூட ரொம்ப கடுமையா பாஜக எடப்பாடி அரசை வந்து திட்டுறார். ஆக மோடி எடப்பாடி எதிர்ப்பு வாக்குகள் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது கமல கமல் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பித்து தேர்தல் நிற்கிறாருன்னா அது வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து பிஜேபி எடப்பாடியினுடைய ஒரு பி டீம்னு சொன்னால் தப்பு இல்லைங்கிறதான் நான் சொல்ல. ஏன்னா கேளுங்க, ஏன்னா ஏன் ஏன்னா ஏன் ஆமாம்மா, இப்போ முந்தா நாள் அந்தமானில் போய் மம்தா பானர்ஜி ஆதரித்து தான் பேசிட்டு வந்திருக்காரு.
இல்ல, உ- எனக்கு ஆச்சு அதிர்ச்சியா இருக்கு உங்க காது உங்க வாயிலேந்து இதை கேட்பது.
என்ன அவருக்கு கொள்கை இருக்குது, என்ன கோட்பாடு இருக்குது? ஒருவேளை நாளைக்கு மோடி எங்கேயாவது ஒரு மாநிலம் கூப்பிட்டா அதையும் போய் பேசிட்டு வந்தாலும் பேசுவார் போல. பாயிண்ட் என்னென்னா, இன்னைக்கு வந்து மோடியை வீழ்த்த வேணும் என்பதற்காக நாங்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிற போது, எடப்பாடி அணியை வீழ்த்தணும் வர்ற போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த எடப்பாடி மோடியினுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் ஒரு மையம் ஆயிடக்கூடாது, அதுக்கு சில பேரை களத்தில் இறக்கி விடுறதுங்கிறத தான் அந்த இதில் வந்து நினைக்கிறாங்க.
ம். ம்.
சரி, இதை எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பதற்கு கமலஹாசனை பயன்படுத்தலான்னு அவங்க நினைக்கிறாங்க.